இப்போ நம்மளால் வந்து பெருசாக ஒரு நகை வாங்க முடியலை அப்படின்னு சொல்கிறவங்க மாதம் மாதம் வந்து ஒரு காயின் வாங்கி வைக்கிறது அப்படின்றது வந்து நீங்கள் அந்த காயினை கொடுத்து உங்களுக்கு தேவையான நகையை வாங்கிக்கலாம். பெண் குழந்தைங்க இருக்கிறவங்க அப்படின்றவங்க ரொம்பவே ஈஸியாக வந்து இந்த மாதிரி சேமிக்கலாம். சேமித்து நீங்கள் ஒரு ஒரு கிராமை கூட வாங்கி வைக்கலாம். என்னால் வந்து 4 கிராம் வந்து வாங்கணும், 8 கிராம் வந்து வாங்கணும், 1 பவுன் தான் வாங்கணும் அப்படின்றதில்ல. நம்ம கையில் எப்போ காசு இருக்கோ அப்போ எடுத்துன்னு போய் வாங்கி வச்சணும். ஏன்னா வந்து வருகின்ற பணம் எல்லாமே செலவாயிடுது அப்படின்ற சொல்லிருக்கும். வணக்கம், நான் உங்கள் சகோதரி இந்திராணி. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நானும் இங்கே நல்லா இருக்கேன். ஒரு 10 golden gold saving tips தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒரு 10 பவுன் வந்து தங்கம் வாங்குறதுக்கு 2024ஆம் வருடம் இந்த ட்ரிக்ஸே போதுங்க. உங்களால் வந்து தங்கமே வாங்க முடியலன்னு சொல்கிறவங்க கூட தங்கம் வாங்கலாம். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் வீடியோ போட்டிருந்தேன், இந்த டிப்ஸு தான். ஆனால் அதில் சில மாறுதல்களும் உங்களுக்கு இருக்கும். என்னுடைய சில டிப்ஸும் வந்து உங்களுக்காகவும் நான் சொல்கிறேன். 10 பவுன் நம்ம வாங்கணும் அப்படின்ற ஒரு டார்கெட் வந்து நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு அந்த குறிக்கோள் இருந்தால் மட்டும்தான் அதை செய்ய முடியும். வீட்டில் பெண் குழந்தைங்க இருக்குது அப்படின்றவங்க, ஐயோ நான் படிக்க வைக்கணுமே, வீட்டு செலவே சரியாக போயிடுது அப்படியே சொல்லினே இருந்தால் ஃப்யூச்சரில் அவங்களுடைய திருமணம் அப்படின்ற வர சொல்ல நம்ம ரொம்பவே கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும். அதனால் படிக்க சொல்லவே வந்து ஒரு சிறுக சிறுக 1 கிராம் 2 கிராம் அது மாதிரி 500 ரூபாயில் கூட தங்கம் வாங்க முடியும். அந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஒவ்வொன்றா நான் சொல்லினே வரேன். 1 அல்லது 2 வருடங்கள்லேயே நீங்கள் இந்த டார்கெட்டை முடிக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிங்க. ஃபஸ்ட்டு வந்து அட்சய திருதி நாளில் கண்டிப்பாக வந்து வாங்கவும் அப்படின்னு சொல்லி நான் ஒவ்வொரு வீடியோவிலும் நான் சொல்லினே இருக்கேன். ஏன்னா இந்த அட்சய திருதி நாளில் தங்கம் வாங்கினா அப்படி பெருகும் அப்படின்னு சொல்கிறது ஏன் அப்படின்னா, அந்த திதி அந்த நட்சத்திரம் அப்படின்றது ஒன்று இருக்குது. அந்த நாளில் நம்ம எது செய்வோமோ அது பெருகும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு வந்து ரொம்ப 100% வந்து எனக்கு வந்து வருஷத்துக்கு ஒரு நகை கண்டிப்பாக நான் வாங்கிடுவேன். ஏன்னா இது காரணமாக கூட வச்சு கூட இந்த 2 கிராம் 1 கிராம் அந்த மாதிரி வாங்கியிருக்கேன். ஃபஸ்ட்டு நான் ஸ்டார்ட் பண்ணது இந்த நாளில் தான். இரண்டாவது பர்த்டே, அப்புறம் வந்து திருமண நாள், அந்த மாதிரி நம்ம எல்லா குடும்பங்களையும் இருக்கும் இல்லைங்களா. ஒவ்வொரு குழந்தைக்கும் பர்த்டேன்னு சொல்லி நீங்கள் நான் கேக் வெட்டுறேன், நான் வந்து கிராண்டாக செலிப்ரேட் பண்ணேன், நான் அப்படியெல்லாம் சொல்கிறவங்க அந்த நாளில் வந்து அந்த குழந்தைங்களுக்கு வந்து 2 கிராம் காயினோ இல்லை 1 கிராம் காயினோ இல்லை எவ்வளோ முடியுமோ உங்களால் வந்து அந்த நகையாகவோ இல்லை காயினாவோ கிஃப்ட் பண்ணலாம். திருமண நாள் அப்படின்னு சொல்ல அந்த நாளில் வந்து நீங்கள் துணி ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் எடுக்கணும், அப்புறம் வந்து நான் வெளியே போகணும், அந்த மாதிரிலாம் அந்த செலவை தவிர்த்துட்டு அந்த நாளில் வந்து எனக்கு நீங்கள் அந்த செலவு பண்ணுற நாளில் வந்து எனக்கு கிஃப்டாக இதை கொடுத்துருங்க. ஒரு இப்போ வந்து ஒரு 2000 3000 செலவாகுதுன்னா கூட அதுக்காக ஒரு காயின் வாங்கி கொடுத்துருங்கன்னு கூட நீங்கள் சொல்லி அந்த மாதிரி ஒன்று பண்ணலாம். இல்லை நீங்களாக கூட சேமித்த பணம் வந்து காயினாக வாங்கி உங்கள் ஹஸ்பண்டுக்கு, இது பெண்களுக்கு ரொம்பவே ரொம்ப நல்ல டிப்பாக இருக்கும். வாங்க, ஃபுல்லாக வந்து சூப்பரான டிப்பு வாங்க. நீங்கள் கண்டிப்பாக இந்த வருடம் உங்களால் தங்கம் வாங்கி இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். வாங்கிடுவீங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கு நமக்கே வந்து கிஃப்ட்டு வாங்க பழக்கம், நம்ம தான் பழக்கி விடணும். நம்ம அவங்களுக்கு வந்து கேக் வெட்டி நம்ம நிறைய செலவு பண்ணி அந்த மாதிரி செய்கிறத விட இந்த மாதிரி கிஃப்ட் கொடுத்து பாருங்கள். மூணாவது, மாதம் வந்து நம்ம 1 to 4 gram வந்து நம்ம காயின் வாங்க வந்து போயிடணும். ஏன்னா வந்து எப்படியெல்லாம் போகணும் அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு பட்ஜெட் போட்டு தான் நம்ம வந்து செலவு செய்வோம். அதில் எவ்வளோ தொகை மீறுதோ அந்த தொகையில் வந்து நான் காயின் வாங்கணும் அப்படின்னு முடிவு செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து நீங்கள் வீட்டு செலவுக்கு அப்படின்னு தனியாக காசு கொடுப்பாங்க. அந்த செலவில் சேமித்த தொகை இருக்கும் இல்லைங்களா, அதையும் வந்து நான் தங்கம் காயினாக வாங்கணும்னு முடிவு பண்ணிக்கோங்க. அப்படியெல்லாம் பண்ண வேண்டிதான் நான் வந்து ஒரு ஒரு கிராமாக கூட மாதத்தில் எடுத்து வைக்க கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணுவேன். அந்த காயினுங்கெல்லாம் சேர்த்து ஒரு பெரிய நகையாக கூட வாங்கியிருக்கேன். நம்ம வீடியோஸ் தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு உங்களுக்கே தெரியும், நான் முதல்ல போட்ட வீடியோலாம் வந்து எப்படியெல்லாம் நான் கஷ்டப்பட்டு இந்த காசை சேமிச்சிருக்கேன், இதில் வந்து வாங்க போகிறேன்னு உங்களுக்கு சொல்லிட்டு தான் வாங்கி காமிச்சிருக்கேன். இதெல்லாம் வந்து ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும், உங்களுக்கு ஒரு உந்துதலாக இருக்கும். நம்மளும் செய்யணும், இந்த மாதிரி சேர்க்கணும், நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம சேர்த்து வைக்கணும் அப்படின்ற எண்ணம் வரத்துக்காக மட்டும்தான். நாலாவதை வந்து உண்டியல் சேவிங், சில்லறை காசு சேமிப்பது. நம்ம என்னடா 1 ரூபா 2 ரூபா தானே சில்லறை காசு அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் வந்து இந்த சில்லறை காசுலேயே வந்து நான் வந்து அதிகமாக வந்து 500 ரூபா கூட எடுத்துன்னு போயிட்டு நான் உங்களுக்கு ஒரு காயின் வாங்கி காமிச்சிருக்கேன். என்னுடைய மகன் வந்து உண்டியல் சேமித்து வச்சுருந்தான், அதை உடச்சி அதில் ஒரு காயின் வாங்கி உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அந்த வீடியோவும் இருக்குது. அதுக்கப்புறமா வந்து ஐந்தாவதாக கோல்டு சீட்டு. கண்டிப்பாக வந்து ஸ்டார்ட் பண்ணால் மட்டும்தான் வருஷத்துக்கு ஒரு முறை என்னால் தங்கம் வாங்க முடிந்தது. ஏன்னா தங்கமே வாங்கலை, நானும் வந்து வேறவங்க இதெல்லாம் வாங்குறாங்களே இப்படி இருக்கேன்னு பார்த்து வந்து ஆச்சரியப்பட்டேன் நான். நம்மும் இந்த மாதிரி சேர்க்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி கோல்டு சீட்டு மாதம் வந்து 500 500 ரூபாய் கட்டியே நான் ஒரு தங்கம் வாங்கினேன். அந்த நாளும் இருந்திருக்கு. ஆனால் ஃபஸ்ட்டு தங்கம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க கோல்டு சீட்டு கட்டினா மட்டும்தான் தங்கம் வாங்க கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு அது வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஆறாவதாக வந்து உங்களுக்கு என்ன டிப்பு அப்படின்னா, 500 முதல் தங்கம் காயின் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். என்னடா 500 ரூபாய்க்கு வந்து காயினா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. நம்ம கிட்ட இருக்கிற காசு வந்து செலவாகிடும். பாருங்கள், ஜிஆர்டியில் தான் நான் இதை வாங்கினது. 500 ரூபாய் கொடுத்து இந்த குட்டி ஒரு காயின். இதுதான் வந்து வரலட்சுமி பண்டிகை அன்றைக்கி நம்ம அம்மன் வைக்கிற பழக்கம் இருக்கும். பெங்களூரில் தான் வரலட்சுமி பண்டிகை கிராண்டாக செய்வாங்க. நான் இந்த காயினை தான் வந்து அந்த அம்மாவுக்கு வந்து பொட்டு மாதிரி வைப்பேன். இதை தான் வந்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி வந்து 500 ரூபாய்க்கு வந்து நம்மளுக்கு காயின் கிடைக்குது. நம்ம கையில் வச்சுருந்தா செலவாகிடுமே அப்படின்னு நீங்கள் வச்சுனே இருந்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு செலவு, அதனால் அந்த செலவு வந்து போக்கணும் அப்படின்னா இந்த 500 ரூபாய் கையில் இருக்குது அப்படின்னா கூட போயிட்டு உடனே வந்து வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து பெரிய பொருளாக வாங்குறீங்கன்னப்ப அப்போ இதெல்லாம் கொடுத்துடலாம். கொடுத்துட்டு அப்போ உங்களுக்கு அது கூட கொஞ்சம் காசு அதிகமாக வரும். இதை வாங்கியே நான் வந்து ஒரு வருஷம் ஆச்சு, போன வருஷம் வாங்கினது. இந்த வருஷம் இதை கேட்டிங்கன்னா 550 ரூபா 600 ரூபான்னு வாங்க. நான் அப்போ வந்து அப்போ 500 ரூபான்னு வாங்கினேன். இதே வந்து ஒரு 2 வருஷம் கழித்து போனோன்னா இதோடைய ரேட் வந்து இன்னும் அதிகமாக தான் இருக்கும். அதே மாதிரி ஏழாவது வந்து மணி சேவிங் சேலஞ்சு வீடியோ இருக்குது பாருங்கள். ஒரு 10 ரூபா சேமிக்கிறது, 20 ரூபா சேமிக்கிறது, 50 ரூபா, 100 ரூபா, புது நோட்டு சேமிக்கிறது, இது மாதிரி சேலஞ்சாக எடுத்து செய்யணும். மாத கடைசியில் இல்லை வருஷ கடைசியில் இல்லை 3 மாதத்துக்கு ஒரு முறை அதை பிரித்து எடுத்து போய் தங்கம் காயினாக வாங்க முறையும் வந்து நான் வீடியோ போட்டிருக்கேன்.
எட்டாவதாக வந்து டிஜி கோல்டு. இது டிஜி கோல்டை பற்றி பெரிய வீடியோவே போட்டிருந்தேன். ஒரு 100 ரூபாய் முதல் தங்கம் வாங்கலாம். நீங்கள் வீட்டிலிருந்தே ஃபோனில் வந்து காசு இருக்குது, ஏதாவது காசு எதாவது கொடுத்துருந்துருக்கு, நம்ம அக்கௌண்ட்டில் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதிலே வந்து 100 ரூபாய் முதல் தங்கம் வாங்கலாம். அது வீட்டுக்கே வந்து வர்ற மாதிரி கூட இருக்குது காயின்னு, அந்த மாதிரியும் பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஒன்பதாக வந்து நகை வைத்து கோல்டு வாங்கும் முறை, இதையும் வந்து நான் பின்பற்றிருக்கேன். ஒரு அரை சவரன் வந்து நம் தங்கம் மோதிரம் வச்சுருந்தேன். அதை வீட்டில் வந்து பழைய டிசைனுங்க, அது நான் சரியாக போடுறதே இல்லை. சரி வீட்டில் தான் இருக்குது, அதை வச்சு வந்து பேங்க்கில் வச்சு கம்மியான இதுக்கு வச்சு நான் வந்து ஒரு தங்கம் வாங்கிடுவேன், ஒரு காயின் வாங்கி வச்சுருவேன். அப்புறம் கையில் எப்பெல்லாம் காசு இருக்கோ அந்த மோதிரத்தை மீட்டுறது, அதுக்கப்புறம் திரும்ப எடுத்துன்னு போய் அந்த இது வச்சுட்டு இன்னொரு காயின் வாங்குறது, அந்த மாதிரியும் பண்ணியிருக்கேன். நான் இப்போ சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளுடைய வீட்டில் ஒரு பொருள் இருக்குது அப்படின்னா அதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசனை பண்ணி தான் அதை பண்ணியிருந்தேன். இந்த முறையும் வந்து பின்பற்றலாம். ஆனால் கரெக்டாக நான் மீட்டு எடுத்துருவேன் அப்படின்ற மட்டும் அதை செய்யுங்க. ஏன்னா அந்த நம்ம நகையை மீட்கணுன்ற ஒரு பயம் இருக்கும், அதனால் நான் மீட்டிருக்கேன். அதை பார்த்து நீங்கள் உஷாராக பண்ணுங்க. ஏன்னா வந்து உஷாராக எனக்கு பணம் கண்டிப்பாக வருது, நான் மீட்டுருவேன்றவங்க இந்த டிப்ஸை யூஸ் பண்ணலாம். கடைசியாக வந்து பண்டிகை நாட்களில் வரலட்சுமி விரதம், தீபாவளி எப்போ குபேரலட்சுமி பூஜை அப்படின்னு நம்ம செய்வோம் இல்லைங்களா? அந்த நாளில் வந்து நம்ம வந்து பூஜை அறையில் நான் தங்கம் புது நகை வாங்கி வைக்கிற பழக்கம் அப்படின்னு ஒன்று ஏற்படுத்திக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த வரலட்சுமி பூஜைக்கு வந்து நான் ஒரு காயின் வாங்கி வைக்கணும், வரலட்சுமி பண்டிகைக்கு ஒரு கம்பல் வாங்கி, குபேரலட்சுமி பூஜைக்கு ஏதாச்சும் ஒரு தங்கம் வாங்கி வைக்கணுன்ற ஒரு இதுவோட வருஷ வருஷம் ஒரு நகை வைக்கிற பழக்கம் வந்துடுச்சுன்னா நம்மளுக்கு வருஷ வருஷம் ஒரு தங்க நகை நம்ம வீட்டிற்கு வந்துடும். அந்த மாதிரி ஒரு டிப்ஸும் யூஸ் பண்ணியிருக்கேன். தங்கம் வாங்கி வைத்து வழிபடுதல் முறையில் காயின்களை சேர்த்து வைக்க முடியும். நீங்கள் ஒரு 3-4 வருஷம் இதை பண்ணிட்டே உங்கள்கிட்ட வந்து நிறைய காயின்கள் வந்து சேர்ந்துருக்கும். இதில் ஒரு காயின், இதில் ஒரு காயின், இந்த மாதிரி வந்து நம்ம சேமிக்கிற பணம், சேவிங் சேலஞ்சு பண்ணுறது, இதில் டிஜி கோல்டில் நம்ம கையில் வீணான செலவு ஆகுது, இருக்கிற பணமெல்லாம் அப்படியே செலவாயிடுது அப்படின்றவங்க இந்த டிப்ஸை யூஸ் பண்ணலாம். பிடிச்சிருக்குன்னுங்க லைக் பண்ணிக்கோங்க, ரொம்பவே பிடிச்சிருக்குன்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.